மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திருமங்கலம் அருகே நூற்று எட்டு சன்னதிகள் கொண்ட முக்தி நிலையத்தில் ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள், பத்மாவதி தாயார், ஸ்ரீ ஆண்டாள் உள்ளிட்ட திருக்கோவில்களுக்கு நடைபெற்ற குடமுழுக்கு விழா ஏராளமான பக்தர்கள் தரிசனம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே ராயபாளையம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற நூற்று எட்டு சன்னதிகள் கொண்ட முக்தி நிலையத்திற்குள் ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள், ஸ்ரீ பத்மாவதி தாயார், ஸ்ரீ ஆண்டாள் ஆகிய திருக்கோவில்களுக்கு வெகு விமர்சையாக குடமுழுக்கு விழா நடைபெற்றது. முன்னதாக திருக்கோவில் வளாகத்தில் மூன்று நாட்கள் நடைபெற்ற யாகசால பூஜையில் வேத விற்பன்னர்கள் கலச தீர்த்தங்களில் மந்திரங்கள் முழங்க பூஜிக்கப்பட்ட பின்பு மேளத்தாளங்களுடன் குடங்களில் எடுத்துச் செல்லப்பட்ட கலச தீர்த்தங்களை கோபுரத்தின் மேல் உள்ள கலசத்தில் ஊற்றி மகா சம்போஜனம் செய்தனர். டோட் அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் கோவிந்தா, கோவிந்தா என்ற குரலோசை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து கோவிலில் குவிந்த பக்தர்களுக்கு திருக்கோவில் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டன. Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.